இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
பி தனுஷ்கா 7வது படிக்கிற மாணவி ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி தொனியில் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னென்னா, உங்களுக்கு இந்திய நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் கிடைத்தால் நீங்கள் இடும் 4 கட்டளைகள் என்னவாக இருக்கும் அல்லது வழங்க விரும்புகிறீர்கள்? வழங்க விரும்புகிறீர்கள் அப்படிங்கிறத வந்து பார்த்தா உடனடியாக நடக்காத காரியத்தை கூட வழங்க விரும்பலாம். ஆனால் உடனடியாக நடத்தக்கூடிய காரியம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நீதித்துறையில் எந்த விதமான குறுக்கீடும் இருக்கக்கூடாது. நீதித்துறைக்கு நியமிக்கப்படுபவர்கள் யாரெல்லாம் நியமிக்கப்படுவார்களோ அவர்கள் மிக பரவலான குழுமத்திலிருந்து வர வேண்டும். உங்களுக்கு ஒரு செய்தி ரொம்ப அதிர்ச்சியூற்றதாக இருக்கலாம். 1947லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய உயர்நீதிமன்றங்களிலும் உச்சநீதிமன்றங்களிலும் உள்ள 90 விழுக்காடு நீதிபதிகள் வெறும் 500 குடும்பங்களிலிருந்து வருகின்றார்கள். இப்போ அந்த 500 குடும்பங்கள் ரொம்ப பாரம்பரியமான குடும்பமாக இருக்கும், சந்தேகமே இல்லை. ஆனால் அவர்களுடைய பின்பலம் ஒரு குறிப்பிட்ட பின்பலமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படியானால் அந்த பின்பலத்தை சேராதவர்கள் நீதிபதிகளாக வருவது என்பது மிக மிக அரிதாகிவிடும். அப்போ அதனால என்ன ஆகுதுன்னா, மற்ற பின்புலத்தை சேர்ந்தவருடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்வது என்பது கடினமாகிவிடும். மார்ஷல்னு சொல்லி அமெரிக்கன் சுப்ரீம் கோர்ட்டில் கருப்பினத்தை சேர்ந்த ஒருவர் நீதிபதியாக, முதல் கருப்பினத்தை சேர்ந்த நீதிபதி நியமிக்கப்பட்டது அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடைய உச்சநீதிமன்றத்தில் மார்ஷல் என்கிற ஒரு நீதிபதி. அந்த மார்ஷல் பதவி ஓய்வு பெறும் நாளில் இன்னொரு நீதிபதி, அவர் வெள்ளையினத்தை சேர்ந்தவர், அவர் மிக அழகாக ஒன்று குறிப்பிட்டார். மார்ஷல் நம்மிடையே இல்லாமல் இருந்திருந்தால் நம் சமூகத்தின் ஒரு பகுதியில் உள்ள உண்மையான பிரச்சனைகளின் ஆழத்தை, தீவிரத்தை நாம் உணர்ந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொன்னார். அப்போது மார்ஷல் ஏதோ ஒரு கற்பினத்தை சேர்ந்தவங்கிறதுக்காக நீங்கள் அவருக்கு வந்து நீதிபதி பதவி நிச்சயமாக கொடுக்கக்கூடாது. அவருக்கு எல்லா தகுதியும் இருந்தது. மிகச்சிறந்த வழக்குரைஞராக வாதாடி பல வழக்குகளை வந்து அவர் வந்து கையாண்டிருக்கிறார், வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட வழக்கெல்லாம் எடுப்பார்னா, இந்த கருப்பினத்தை சேர்ந்த மக்கள் மேலே கடுமையான குற்றங்கள் சுமத்தப்படும் பொழுது அந்த குற்றங்களை ஆய்ந்து இதில் இவர் தவறிழைத்திருக்கவில்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே சம்பந்தப்பட்ட குற்றவாளியாக கருதப்பட்டவரிடம் பேசிவிட்டு அந்த வழக்கை எடுத்துக்கொள்வார். அந்த வழக்கில் எல்லாரும் நினைப்பாங்க இவருக்கு தூக்கு தண்டனை தான் அப்படின்னு நினைக்கிற சமயத்தில் அந்த வழக்கு போடப்பட்டதுடைய ஓட்டைகளை எல்லாம் சுட்டி காண்பித்து இவர் சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு பகுதியில் இருக்கின்றார் என்ற ஒரே காரணத்திற்காக இவர் பக்கம் இருக்கின்ற நியாயங்கள் கவனத்தில் கொள்ளாமல் இந்த வழக்கு புனையப்பட்டிருக்கிறது காண்பிச்சு காண்பிச்சு வாதாடி வாதாடி வழக்குகளை ஜெயிச்சவர். அவ்வளவு கெட்டிக்காரராக இருந்ததுனால தான் அவருக்கு வந்து அந்த உச்சநீதிமன்ற பதவியை கொடுத்தாங்க. அதே மாதிரி சமுதாயத்தின் எல்லா நிலைகளிலும் மிக திறமையானவர்கள் இருக்கின்றார்கள், நீதிபதியாகும் தகுதி பெற்றவர்கள் இருக்கின்றார்கள். அவங்க எல்லாருமே வந்து வரணும். அதனால நீதிமன்ற நியமனங்களில் குறுக்கீடும் இருக்கக்கூடாது. நீதிமன்ற நியமனங்கள் மிக பரவலான சமுதாய குழுமங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் சட்டமாக இருக்கும். ஏன்னா நீதிமன்றங்கள் சரியாக இருக்கும் பொழுது ஒரு நாட்டில் நீதி நிலைபெறும். நாட்டில் நீதி நிலைபெறும் என்ற நம்பிக்கை நாட்டின் குடிமகனுக்கு வரும் பொழுது அந்த நாட்டில் அனைத்து குடிமகன்களும் தன் நாட்டின் மேல் நம்பிக்கை வைப்பார்கள். இந்த நாடு எனக்கானது, இந்த நாடு நமக்கானது என்ற உரிமை உணர்வு அவர்களுக்கு இருக்கும். அது ரொம்ப முக்கியம். இதுதான் என்னுடைய முதல் சட்டமாக இருக்கும். இந்த முதல் சட்டத்துக்கு அப்புறம் அடுத்த சட்டங்கள் எல்லாம் இன்னொரு நாளில் பேசலாம். சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.